உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது டேமன் இல்ல, அவ உன் மெமரிஸ் அழிக்கணும்னு எதுவுமே பண்ணவே இல்ல, அவ உன்னை ப்ரொடெக்ட் பண்ண தான் ட்ரை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஜெர்மி இருந்தாலும் என் மெமரிஸ் அழிக்க அவளுக்கு உரிமையே இல்லை அப்படின்னு சொல்லும் போது ஸ்டெஃபன் இங்க பாருங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, டேமன் விட்றா அவனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஜெர்மி கிட்டயும் இங்க பாரு ஜெர்மி, டேமன் என்ன சொல்ல நினைக்கிறான் அப்படின்னா விக்கியை வேம்பரா மாத்தினது டேமன், அவளை கொன்னது நான், விக்கி உன்னையும் உன்னோட சிஸ்டரையும் கொல்ல நினைச்சா அதனாலதான் அப்படி பண்ண வேண்டியதாயிடுச்சு, இதுக்காக நீ உன் அக்காவை வெறுக்க வேணாம் தானே நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது ஜெர்மி அவ பண்ணது இருந்தாலும் தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். ஜெர்மி அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் ஸ்டெஃபன் டேமன் கிட்ட நீ எதையுமே காரணம் இல்லாம பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், இப்போ ஜெர்மி எலினாவோட ஃபீலிங்ஸ் ஹர்ட் பண்ணிட்டான் அப்படின்னு நான் எல்லாம் பண்ணேன்னு நீ பழி ஏத்துக்கிறது எதுக்குன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ ஈவினிங் ஆகுது, ஃபவுண்டேஷன் செலிப்ரேஷன் ஆல்மோஸ்ட் ஒரு எண்டுக்கு வருது. அப்போ கரெக்டா ஆனா வந்து டேமன் மீட் பண்றா. டேமன் நீ இன்னும் இங்க இருக்க, நீ டவுன் விட்டு போயிட்டேன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்றான். அப்போ ஆனா இல்ல, நான் இங்கதான் இருக்கேன், கல்றையில இருந்து வந்த வேம்பயர்ஸ் எல்லாமே இந்த ஃபவுண்டிங் ஃபேமிலிஸை பழி வாங்கணுன்றதுக்காக இன்னைக்கு நைட் ஒரு அட்டாக் பிளான் பண்ணிருக்காங்க. அந்த பிளான் படி வெடி வெடிக்க ஸ்டார்ட் ஆன அப்புறம்